அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே சில நிகழ்வுகளுக்காகவும் செயலுக்காகவும் கோபப்பட்டார்கள். அந்த கோபம் எப்படிப்பட்ட கோபமாக எந்த நேரத்திலே நடந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த போன்ற விஷயங்களை தவிர்த்து நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கோபப்பட்ட அந்த நிகழ்வுகளும் செயல்களும் என்ன என்பதை ஆதாரபூர்வமான ஹதீஸோடு இந்த பதிவிலே நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்மளுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்களை தவிர்க்காமல் உங்களால் பார்க்க முடியும். முதலாவது ஹதீஸாக முஸ்லீம் ஐயாயிரத்தி நூற்றி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு நாள் காலையில் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அப்போது இரண்டு பேர் குர்ஆனில் ஒரு வசனம் தொடர்பாக கருத்து முரண்பாடு கொண்டு சர்ச்சை செய்து கொள்ளும் சப்தத்தை கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது முகத்தில் கோபம் தென்பட எங்களிடம் வெளியே வந்து, உங்களுக்கு முன்னிருந்தோர் வேதத்தில் கருத்து முரண்பாடு கொண்டதால் தான் அழிந்து போயினர் என்று சொன்னார்கள். ஆகவே குர்ஆனை கொண்டோ ஹதீஸை கொண்டோ ஒருவருக்கு ஒருவர் முரண்படுவதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கொண்டு எச்சரித்த ஒன்றாக இருக்கிறது. ஆகவே குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதோ, ஆதாரபூர்வமான ஹதீஸ்லே என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்த ஹதீஸாக இதனை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லிம் நாலாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செய்வதற்கு மக்களுக்கு அனுமதி அளித்தார்கள். மக்களில் சிலர் அதை செய்வதிலிருந்து தவிர்த்து கொண்டனர், அதை செய்வதை வெறுத்தனர். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய போது அவர்கள் கோபப்பட்டார்கள். எந்த அளவுக்கென்றால் கோபம் அவர்களுடைய முகத்தில் வெளிப்பட்டது. பிறகு சிலருக்கு என்ன நேர்ந்தது? எனக்கு அனுமதி அளிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வெறுக்கிறார்களாமே, அல்லாஹ்வின் மீதானையாக நான் அவர்களையெல்லாம் விட அல்லாஹ்வை மிகவும் அறிந்தவன், அவனை மிகவும் அஞ்சி நடப்பவன் ஆவேன் என்று கூறினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் தவிர்த்து விடக்கூடாது. ஆக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்ய சொல்கிறார்களோ அதை நாம் செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் எதை செய்ய வேண்டாம் என்று நம்மை தடுத்துள்ளார்களோ அதை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். அடுத்து ஹதீஸாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரி ஆறாயிரத்தி நூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தை முடித்து கொண்டு என்னிடம் வந்தார்கள். என் வீட்டில் உருவப்படங்கள் உள்ள திரைச்சீலை ஒன்றிருந்தது. அதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் கோபத்தினால் நிறம் மாறிவிட்டது. பிறகு அவர்கள் அந்த திரையை எடுத்து கிழித்து விட்டார்கள். மேலும் அவர்கள், மறுமை நாளில் மக்களிலே மிக கடினமான வேதனைக்குள்ளாவோரில் இந்த உருவப்படங்களை வரைகிறவர்களும் அடங்குவார் என்று கூறினார்கள். அடுத்த ஹதீஸாக புகாரி இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினான்காவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னிடம் உள்ள பட்டு அங்கி ஒன்றை அணிந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். அதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் கோபக்குறியை கண்டேன். எனவே அதை பல துண்டுகளாக்கி எங்கள் குடும்ப பெண்களிடையே பங்கிட்டு விட்டேன் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸிலிருந்து ஆண்கள் பட்டாடை அணிவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என்றும் பெண்கள் அணிவதை அனுமதித்துள்ளார்கள் என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அடுத்த ஹதீஸாக புகாரி இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மதினாவாசிகளின் பேரிச்சந்தோப்புகளில் நீர் பாய்ச்ச வந்த ஹர்ரா கால்வாய் விஷயத்தில் அன்சாரிகளில் ஒருவர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சச்சரவு செய்தார். அந்த அன்சாரி தோழர் தண்ணீரை திறந்து ஓடவிடு என்று கூறினார். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரை திறந்துவிட மறுத்துவிட்டார்கள். இந்த தகராறையொட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தீர்ப்புக்காக இருவரும் சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜுபைரே, உங்கள் தோப்புக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டு பிறகு உங்க பக்கத்து தோப்புக்காரருக்கு தண்ணீரை அனுப்பிவிடுங்கள் என்று கூறினார்கள். இதனை கேட்ட அந்த அன்சாரி தோழர் கோபம் கொண்டு, உங்கள் அத்தை மகன் என்பதாலா அவருக்கு முதலில் நீர் பாய்ச்சி கொண்டு பிறகு எனக்கு திறந்து விடும்படி அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கூறினீர்கள் என்று கேட்டார். இதை செவியுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் நிறம் மாறி கோபத்தால் சிவந்து விட்டது. அவர்கள் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி, உங்கள் மரங்களுக்கு நீர் பாய்ச்சிக் கொள்ளுங்கள், பிறகு வரப்புகளை சென்றடையும் வரை தண்ணீரை தடுத்து நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். என்னிடம் இந்த நிகழ்ச்சியை கூறிவிட்டு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவன் மீது ஆணையாக, முஹம்மதே, உங்களுடைய இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் தங்களுக்கிடையே ஏற்பட்ட பிணக்குகளில் உங்களை நீதிபதியாக ஏற்ற பின்னர் நீங்கள் அளிக்கிற தீர்ப்பு குறித்து தம் உள்ளங்களில் எத்தகைய அதிருப்தி கொள்ளாமல் முற்றிலும் அதற்கு அடிபணியாதவரை அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக மாட்டார்கள் என்ற திருக்குர்ஆன் வசனம் அத்தியாயம் நான்கு வசனம் அறுபத்தி ஐந்தாவது திருக்குர்ஆன் வசனம் இந்த விவகாரத்தின் போது இறங்கியதாக ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அடுத்த ஹதீஸாக புகாரி எட்நூத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இன்ன மனிதர் தொழுகையை நீண்ட நேரம் தொழுவிப்பதால் சுபுஹு தொழுகைக்கு செல்லாமல் தாமதித்து விடுகிறேன் என்று ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய உரையின் போது கோபப்பட்டதை விட கடுமையாக கோபப்பட்டதை நான் ஒருபோதும் கண்டதில்லை. மக்களே, உங்களில் வெறுப்பூட்டும் சிலரும் உள்ளனர். மக்களுக்கு தொழுகை வைப்பவர் சுருக்கமாக தொழுகை வைக்கட்டும். ஏனென்றால் பின்பற்றி தொழும் மக்களில் முதியவர்களும் பலகீனமானவர்களும் அலுவல் உடையவர்களும் இருக்கிறார்கள் என்ற கவனத்தோடு அவர்கள் தொழுகை வைக்கட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி கோபப்பட்டதை போன்று எந்த காலகட்டத்திலும் கோபப்படவில்லை என்று அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு எளிமையாகவும் அவர்களின் சிரமங்களை புரிந்து கொண்டவர்களாகவும் நாம் தொழ வைக்க வேண்டும். அடுத்ததாக முஸ்லிம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மதிய தொழுகையில் ஒன்றை லுஹர் அல்லது அசர் தொழுகையை தொழுவிக்கும் போது இரண்டு ரக்காயத்து முடித்த உடனே சலாம் கொடுத்து விட்டார்கள். பிறகு பள்ளிவாசலின் கிபிலா திசையில் இருந்த ஒரு பேரீச்சக்கட்டைக்கு வந்து அதன் மீது சாய்ந்து கொண்டார்கள். அப்போது ஏதோ கோபத்தில் இருந்தார்கள். மக்களிடையே இருந்த
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி அவர்களிடம் பேச்சுக் கொடுக்க அஞ்சினர்.
மக்களில் தொழுதுவிட்டு விரைந்து செல்பவர்கள் தொழுகை குறைக்கப்பட்டு விட்டது என்று புறப்பட்டு சென்று விட்டனர். இந்த நிலையில் துல்யதைன் என்பவர் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, தொழுகை குறைக்கப்பட்டு விட்டதா அல்லது தாங்கள் மறந்து விட்டீர்களா என்று கேட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கமும் இடது பக்கமும் திரும்பி பார்த்தார்கள். பிறகு துல்யதைன் என்ன சொல்கிறார் என்று கேட்டார்கள். மக்கள், ஆம், அவர்கள் சொல்வது உண்மைதான், தாங்கள் இரு ரக்காயத்துகள் தான் தொழுவித்தீர்கள் என்று கூறினர். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் இரு ரக்காயத்துகள் தொழுதுவிட்டு சலாம் கொடுத்தார்கள். பிறகு தக்பீர் சொல்லி ஒரு சஜிதா செய்துவிட்டு மற்றொரு தக்பீர் சொல்லி எழுந்து அமர்ந்தார்கள். பிறகு இன்னொரு தக்பீர் சொல்லி மற்றொரு சஜிதா செய்தார்கள். பிறகு தக்பீர் சொல்லி எழுந்து விட்டார்கள். எனவே தொழுகையில் மறதி ஏற்பட்டால் இது போன்ற விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். இப்போது இந்த பதிவிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்ட சில நிகழ்வுகளையும் செயல்களையும் நாம் பார்த்தோம். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது போன்ற விஷயங்களுக்கு கோபப்பட்டு தடை செய்துள்ளார்களோ அது போன்ற விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் தவிர்த்து கொண்டு வாழ அல்லாஹ் தஆலா நமக்கு கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.